அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் பந்தல்ராஜா பேசுகிறேன். கடந்த 2 தினங்களாக நேற்றிலிருந்து பரபரப்பாக பேசப்பட்டு வருவது திருநெல்வேலியில் வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் சார்பாக, அதாவது நான் அடித்த வால் போஸ்டர். அந்த வால் போஸ்டர் எதுக்கு அடித்தேன்னா, திருநெல்வேலி வர இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலில் எங்களுடைய வேளாளர் சமுதாயத்தை சார்ந்த அந்த பிஜேபியில் இவ்வளோ நாள் உழைத்து கொண்டு இருக்கின்ற, இந்த பிஜேபியோட கொள்கையை பரப்பி கொண்டு இருக்கின்ற, நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் திருநெல்வேலி தொகுதியில் தாமரை மலர வேண்டும் என்று பிஜேபி உழைப்புக்காக வெற்றிக்காக கடுமையாக உழைத்த என் சமூகத்தை சார்ந்த உறவுகளுக்கு சீட்டு வழங்க வேண்டும் என்பதுதான் அந்த வால் போஸ்டோட நோக்கம். ஆல்ரெடி கரண்ட் எம்எல்ஏ nainarnagendhiran, மீண்டும் அவங்களுக்கே நீங்கள் எம்பி சீட்டு கொடுத்தா அப்போ எங்களோட சமூகம் இந்த பிஜேபி வந்து புறக்கணிக்கிறாங்களா? இதுதான் எங்களுடைய ஆதங்கம். ஆனால் இந்த வால் போஸ்ட்டு நான் திருநெல்வேலியில் பரபரப்பை உண்டாக்கும்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி தமிழ்நாடு முழுக்க அந்த பரபரப்பை இந்த வால் போஸ்ட்டு உருவாக்கிட்டு சன் தலைப்பு செய்தியில் நம்முடைய நோக்கத்தை தெளிவாக சொல்லிட்டாங்க. இந்த செய்தியை வெளியே கொண்டு வந்த ஊடகத்துறை நண்பர்களுக்கும் தொலைக்காட்சி நண்பர்களுக்கும் மற்றும் இந்த இரவு பகல் பாராமல் இந்த கண்டன வால்போஸ்டை ஒட்டிய என்னுடைய அருமை தம்பிகளுக்கும் மற்ற சமூக என் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய நண்பர்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேலாவது பாரதிய ஜனதா வேட்பாளர்களை மாற்றுவார்கள் என்று நினைக்கிறோம். முக்கியமாக இது பாரதிய ஜனதாவுக்கு மட்டும் நினைக்கக்கூடாது. எங்களுடைய வேளாளர் சமுதாயம் பெரும்பான்மையாக வாழ்கின்ற அனைத்து மாவட்டத்திலையும், இப்போ ஒரு தேவர் சமுதாயம் ஒரு மாவட்டத்தில் மெஜாரிட்டியாக இருப்பாங்கன்னா அங்கே நாங்கள் போட்டி போட முடியாது. அது அங்கே நாங்கள் கேட்பதும் நியாயம் கிடையாது. ஆனால் நாங்கள் பெரும்பான்மையாக வாழ்கின்ற பகுதியில் கேட்பதுக்கு எங்களுக்கு உரிமை இருக்குது. அது வெள்ளாளருக்கு மட்டும் இல்லை, எந்த ஒரு சமூகம், எந்த ஒரு தமிழ் குடியாக இருந்தாலும் அங்கே அவங்க மெஜாரிட்டியாக இருந்தால் அந்த தேர்தலை போட்டி போடுவதற்கு அவங்களுக்கு உரிமை இருக்குது. அந்த அடிப்படையில் இந்த வெள்ளாளர் முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டதுக்கு காரணம் தொடர்ச்சியாக இந்த வேளாளர் சமுதாயத்தை அழித்து கொண்டு வருகின்ற, வேளாளர் சமுதாயத்தை வரலாற்றை மறைத்து கொண்டு இருக்கின்ற, அரசியல் அதிகாரத்தை இழந்து கொண்டு இருக்கின்ற இந்த சமூகத்திற்காக போராடுவதற்கு, இழந்த அதிகாரத்தை மீட்டெடுப்பதற்கு, எங்கள் சமூகத்தில் பிறந்து நாட்டிற்காக சுயநலமின்றி போராடிய தலைவர்களை வரலாற்றை வெளிக்கொண்டு வருவதற்காக தான் vellalar munnetra kalagam உருவாக்கப்பட்டது. இந்த சமூகத்தில் பிறந்த கடைக்கோடி தொண்டனுக்கும் எந்தவித அநீதிகளும் நடந்துவிடக்கூடாது என்பதுதான் இந்த வெள்ளாள முன்னேற்ற கழகம். அந்த பாதையில் நாங்கள் தெளிவாக பயணித்துக் கொண்டு இருக்கிறோம். எந்த ஒரு தனிப்பட்ட கட்சியை சார்ந்து செயல்படவில்லை. என் வெள்ளாளர் இனத்திற்காக, என் வெள்ளாளரின் உரிமைக்காக, நாங்கள் இழந்த அரசியல் அதிகாரத்தை வென்றெடுப்பதற்காக தொடர்ந்து குரல் கொடுத்து கொண்டிருப்போம். மீண்டும் நாங்கள் அதிமுகவாக இருக்கட்டும், திமுகவாக இருக்கட்டும், பாரதிய ஜனதாவாக இருக்கட்டும், நாம் தமிழர் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸாக இருக்கட்டும், யாரானாலும் இருங்க, எங்களுடைய வெள்ளாளர் சமுதாயத்துக்கு உரிய அங்கீகாரம் வேண்டும். கொடுக்காத பட்சத்தில் அது எந்த மாவட்டம்னாலும் சரி, அங்கே இந்த பந்தல் ராஜாவோட ஆதரவு எதிர்ப்பு குரலும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தோட களப்பணியும் இருக்கும். எங்களை எதிர்ப்பவர்கள், எங்களை அழிப்பவர்கள் எவராக இருந்தாலும், அது எவ்வளவு அரசியல் அதிகாரத்தில் இருந்தாலும் நாங்கள் எதிர்க்க தயங்க.